இன்னைக்கு நாம எந்த தலைப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா பஞ்ச வாசனை. அது என்ன பஞ்ச வாசனை அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, மகாலட்சுமி அப்படின்னு நீங்க வழிபட தொடங்குறதுக்கு முன்னால தாம்பூலம் தரித்து தான் நீங்க மகாலட்சுமியினுடைய மூல மந்திரத்தை சொல்லணும் அப்படின்றத நான் நிறைய முறை குறிப்பிட்டிருக்கேன். மேலும் அதை ஒரு முறை சொல்றேன். நம்ம வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் எது அப்படின்னா வீட்டினுடைய சமையலறை, வீட்டினுடைய பூஜை அறை, அதற்கப்புறம் நாம பணம், நகை இது வைக்கக்கூடிய இடம். இது மூன்று இடமுமே மகாலட்சுமி இன்றியமையாம இருக்கக்கூடிய இடங்கள். ஒரு மனிதனுக்கு நறுமணம் என்பது ரொம்ப பிடிக்குது அப்படின்னா அவருக்கு மூலாதார சக்கரம் ரொம்ப சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். இந்த மூலாதார சக்கரம் சிறப்பா இருக்கக்கூடிய மனிதருக்கு தான் மன உறுதியும் உடல் உறுதியும் இருக்கும். இவங்க தான் எப்போதுமே எந்த ஒரு விஷயத்துக்கும் கலங்க மாட்டாங்க. மெட்டீரியல் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் வாழ்க்கையில பலமா இருப்பாங்க. ஏன்னா வீட்டுல வந்து சண்டை இருக்கக்கூடாது, நிம்மதி இருக்கணும், ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்கணும், நோய் இல்லாத வாழ்வு இருக்கணும். இது அத்தனையுமே நமக்கு மனதில் இருக்கக்கூடிய மன நிம்மதி தான் நமக்கு வழங்குகிறது. ஏன்னா மனதுக்கும் நோய்க்கும் நிறைய என்ன இருக்குன்னா தொடர்பு இருக்கிறது. சோ மனம் சிறப்பா இருக்குன்னா நோய் அப்படின்றது அண்டவே அண்டாது.
வாஸ்து விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி சத்யசீலன் குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. இன்னைக்கு நாம எந்த தலைப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா பஞ்ச வாசனை. அது என்ன பஞ்ச வாசனை அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, மகாலட்சுமிக்கும் வாசனைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது அப்படின்றத நான் நிறைய பதிவுகள்ல உங்களுக்கு என்ன பண்ணிருக்கேன்னா சொல்லியிருக்கிறேன். இந்த பஞ்ச பூதத்திற்கும் பஞ்ச வாசனைக்கும் நிறைய தொடர்புகள் இருப்பதை நம்ம முன்னோர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில மகாலட்சுமி உறையும் இடத்தில் எல்லாம் இந்த பஞ்ச வாசனைகள் இருக்க வேண்டும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. மகாலட்சுமி அப்படின்னு நீங்க வழிபட தொடங்குறதுக்கு முன்னால தாம்பூலம் தரித்து தான் நீங்க மகாலட்சுமியினுடைய மூல மந்திரத்தை சொல்லணும் அப்படின்றத நான் நிறைய முறை குறிப்பிட்டிருக்கேன். மேலும் அதை ஒரு முறை சொல்றேன். எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு, ரோஜா குல்கந்தோடு ஏலக்காயினுடைய அந்த ஏல அரிசி, கிராம்பு இதெல்லாம் வைத்து நாம நன்றாக மென்று அந்த சாறை உமிழ்ந்து, அதாவது நம்ம வந்து நல்லா விழுங்கிட்டதுக்கு பிறகு நமக்கு வந்து நம்மளுடைய வாயிலிருந்து ஒரு நல்ல நறுமணம் வரும். இந்த நறுமணத்தோடு நாம் மகாலட்சுமியினுடைய மூல மந்திரத்தை ஜெபிக்கின்ற பொழுது அது மிகப்பெரிய வெற்றியை தரும் அப்படின்றதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. இப்போ இந்த பஞ்ச வாசனை அப்படின்றது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பா இருக்கணும். நம்ம வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் எது அப்படின்னா வீட்டினுடைய சமையலறை, வீட்டினுடைய பூஜை அறை, அதற்கப்புறம் நாம பணம், நகை இது வைக்கக்கூடிய இடம். இது மூன்று இடமுமே மகாலட்சுமி இன்றியமையாம இருக்கக்கூடிய இடங்கள். இப்போ இதுல என்னென்ன பொருள் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, ஏலக்காய், ஜாதிக்காய், கிராம்பு, அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தக்கோலம். தக்கோலம் அப்படின்னா என்ன அப்படின்னா இதற்கு பெயர் வந்து அன்னாசி பூ. நீங்க பார்த்திருப்பீங்க, மசாலால அன்னாசி பூ மாதிரி இருக்கும். இதற்கு பெயர் தான் தக்கோலம் அப்படின்னு என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுது. கூட பச்சை கற்பூரம். இந்த 5 பொருளையும் தான் நாம பஞ்ச வாசனை அப்படின்னு சொல்றோம். இந்த பஞ்ச வாசனைக்கு உட்பட்ட பொருள் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு வீட்டுல மாற்றப்படுவது நன்று. ஏன் அப்படின்னா இந்த வாசனைகள் ஒரு வாரம் கிட்டத்தட்ட நறுமணத்தோடு அது தொடருகிறது அப்படின்னா உங்க வீட்டுல எப்பொழுதுமே நேர்மறை சக்தி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதனுடைய நறுமணம் குறைகிறது அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறைய இது உள்வாங்கி பாதிப்படைந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, வீட்டுல வாழை மரம் இருந்தாலும் ஒரு வாழை மரம் வச்சுக்கலாம், அல்லது முருங்கை மரம் இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிடலாம்னா தண்ணீரில் கலந்து நம்ம என்ன பண்ணிடலாம்னா தாவரங்களுக்கு இதை நம்ம கொடுத்துடலாம். மண்ணுல போடும் பொழுது எந்த மரம் வேகமாக வளருகிறதோ அதில் இந்த மூலப்பொருளை நம்ம போடும் பொழுது நம்மளுடைய வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லப்படுது. சோ வாரத்திற்கு ஒரு முறை இதை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்ப நீங்க பூஜை அறைக்கு செல்லும் பொழுது, சமையல் அறைக்கு செல்லும் பொழுது, உங்க பணப்பெட்டியை திறக்கும் பொழுது இந்த 5 பொருளுடைய வாசனை அதிகம் இருக்க இருக்க இந்த இடத்துல பஞ்சபூதங்களுடைய தன்மை சரியாக செயல்படும். குறிப்பு, வாசனை அப்படின்றது 6 ஆதார சக்கரங்கள்ல எந்த சக்கரத்திற்கு உரியது அப்படின்னா மூலாதார சக்கரம். ஒரு மனிதனுக்கு நறுமணம் என்பது ரொம்ப பிடிக்குது அப்படின்னா அவருக்கு மூலாதார சக்கரம் ரொம்ப சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். இந்த மூலாதார சக்கரம் சிறப்பா இருக்கக்கூடிய மனிதருக்கு தான் மன உறுதியும் உடல் உறுதியும் இருக்கும். இவங்க தான் எப்போதுமே எந்த ஒரு விஷயத்துக்கும் கலங்க மாட்டாங்க. மெட்டீரியல் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் வாழ்க்கையில பலமா இருப்பாங்க. பொருள் வாழ்க்கையில பலமா இருக்கக்கூடிய அத்தனை பேருமே உடை, வாசனை, உணவு, அதுல எதுலெல்லாம் நல்ல சத்துக்கள் இருக்கிறதோ அதை மட்டும் கரெக்டா எடுத்து சாப்பிடக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான கேரக்டர் நமக்கு வரணும் அப்படின்னா முதல்ல மகாலட்சுமி வசியம் நமக்கு ஏற்படணும். இந்த மகாலட்சுமி வசியத்தினுடைய மிக முக்கியமான அடிப்படை மனம். இந்த மனம் என்ற வாசனை நல்லா இருந்தா நம் மனம் தெளிவடையும். அதற்கு உதவுவது இந்த பஞ்ச வாசனை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 5 விதமான பொருள். இந்த 5 விதமான பொருளையும் நான் சொன்ன மாதிரி தாம்பூலத்தை வாயில் மென்று பின் மகாலட்சுமியினுடைய மூல மந்திரத்தை சொல்லி நாம ஒரு விளக்கேற்றலாம். அல்லது சாதாரணமாக காமாட்சி விளக்கோ அல்லது மகாலட்சுமி விளக்கையோ ஏற்றி வைத்து விட்டு சிவப்பு நிற மலர்கள், ஏன்னா மூலாதார சக்கரம் தான் மெட்டீரியல் லைஃப் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சிவப்பு நிற மலர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாதுளை பூ, செம்பருத்தி பூ, அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இட்லி கொத்து பூன்னு கிடைக்கும். இந்த நிறங்கள் எல்லாம் மூலாதார சக்கரத்தை பயங்கரமா அட்ராக்ட் பண்ணக்கூடியது. இந்த மலர்களை கொண்டு நம்ம என்ன பண்ணலாம்னா மகாலட்சுமியினுடைய மூல மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றும் பொழுது கூட சொல்லலாம். 5 முக விளக்கா இருந்தாலும் சரி, காமாட்சி விளக்கா இருந்தாலும் சரி, கஜலட்சுமி விளக்கா இருந்தாலும் சரி, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க அந்த மலரை சமர்ப்பணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு உங்களுடைய நாளை தொடங்கினால் நீங்க 1000 முறை மந்திரம் சொன்னதுக்கு, ஒரு ஹோமம் செய்ததற்கு, ஒரு பெரும் பூஜை செய்த பலனை இந்த சுருக்கிய வழிபாடு உங்களுக்கு தரும். ஏன்னா வீட்டுல வந்து சண்டை இருக்கக்கூடாது, நிம்மதி இருக்கணும், ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்கணும், நோய் இல்லாத வாழ்வு இருக்கணும். இது அத்தனையுமே நமக்கு மனதில் இருக்கக்கூடிய மன நிம்மதி தான் நமக்கு வழங்குகிறது. ஏன்னா மனதுக்கும் நோய்க்கும் நிறைய என்ன இருக்குன்னா தொடர்பு இருக்கிறது. சோ மனம் சிறப்பா இருக்குன்னா நோய் அப்படின்றது அண்டவே அண்டாது. அதற்கு உதவி செய்வது இந்த பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதத்தினுடைய மெட்டீரியல் லைஃப், அதாவது பொருள் வாழ்க்கையினுடைய வாசனை ரூபமாக இருப்பவள் மகாலட்சுமி. அவளுக்கு பிடித்தது இந்த பொருள். இதை நீங்க இந்த 3 இடத்திலும் வைத்து பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மென்மேலும் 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 மெருகேற்றக்கூடிய ஒரு சிறப்பான நிலையில் இருக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. உங்கள் அனைவருக்கும் மேலும் ஒரு நல்ல தகவல். அடியனோடு தினசரி நேரடி தொடர்பில் இருப்பதற்கு புதிதாக வாட்ஸ்அப் சேனல் ஒன்றை உருவாக்கியிருக்கிறோம். இதில் தினசரி அடியனுடைய அனுபவ குறிப்புகளை நான் அதில் பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன் கட்டுரை வாயிலாக. நீங்க அதை தெரிந்து பயனடைந்துக்கலாம். கீழே அந்த வாட்ஸ்அப்போடைய சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல போயிட்டு நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா ஃபாலோ பண்ணி ஜாயின் ஆகிக்கோங்க. நன்றி.